உங்கள் தொகுதியில் முதல்வர் திட்டத்தின் கீழ் வைக்கப்பட்ட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. கட்சி பாகுபாடின்றி திட்டம் நிறைவேற்றப்படுவதாக முதல்வர் மு க ஸ்டாலின் விளக்கம்.
எனவே கட்சி பாக ஒன்று நிறைவேற்றப்படுகிறது. எனவே சாத்தியமில்லை என்று வருகிறது. அந்த திட்டமும் சாத்தியமில்லாத நேரத்தில் தான் அப்படி ஒரு பதில் வருகிறது. எந்த கட்சி பாக ஒன்று நிறைவேற்றப்படுகிறது என்பதை மீண்டும் இந்த அவைக்கு நான் தெரிவித்துக்
சுங்க கட்டணத்தை குறைக்க மத்திய அரசை தொடர்ந்து வலியுறுத்துவோம் என அமைச்சர் ஏவா வேலு சட்டப்பேரவையில் தகவல். பதிமூன்று சுங்கச்சாவடிகள் காலாவதியானதாக கடிதம் எழுதியும் மத்திய அரசு ஏற்கவில்லை என பேச்சு. தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை ஒரு வாரத்தில் மாற்றப்பட உள்ளதாக தகவல். நயினார் நாகேந்திரன், வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோரில் ஒருவர் அடுத்த தலைவராக வாய்ப்பு. முதல் முறையாக அறுபத்தெட்டாயிரம் ரூபாயை தாண்டியது ஒரு சவரன் தங்கம் விலை. ஒரே நாளில் நானூற்று எண்பது ரூபாய் உயர்வு. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் பணியிடங்களுக்கு ஜூன் பதினைந்தில் தேர்வு. இன்று முதல் முப்பதாம் தேதி வரை இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். ராமேஸ்வரத்தில் ஆட்டோ ஓட்டுநர்கள் வேலை நிறுத்தத்தால் சுற்றுலா பயணிகள் தவிப்பு. காவல்துறையை கண்டித்து இரண்டாயிரம் ஆட்டோக்கள் இயக்கப்படவில்லை. திருப்பூரில் நூல் விலை கிலோவுக்கு மூன்று ரூபாய் உயர்வு. பனியன் நிறுவன உரிமையாளர்கள் கவலை. தூத்துக்குடியில் பேட்டரி கார் உற்பத்தி ஆலையான வின்பாஸ்ட் நிறுவனத்திற்கு ஆள் எடுப்பதாக வதந்தி. பயோடேட்டாவுடன் வந்த இளைஞர்கள் ஏமாற்றம். நீலகிரி மாவட்டம் கூடலூர் தொரப்பள்ளியில் நள்ளிரவில் காட்டு யானை நடமாட்டம். யானை வந்தது தெரியாமல் தூங்கிய சுற்றுலா பயணிகள். இ பாஸ் நடைமுறை அமலுக்கு வந்ததால் நீலகிரி, கொடைக்கானல் சோதனைச் சாவடிகளில் அணிவகுத்து நிற்கும் வாகனங்கள். துரிதகதியில் இ பாஸ் வழங்கப்பட்டாலும் அதிக எண்ணிக்கையில் வாகனங்கள் வருவதால் போக்குவரத்து நெரிசல். தமிழ்நாட்டில் நாற்பது சுங்கச்சாவடிகளில் நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்த கட்டண உயர்வு. ஐந்து ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரை உயர்த்தப்பட்டதற்கு வாகன ஓட்டிகள் எதிர்ப்பு. சென்னையில் வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரின் விலை நாற்பத்தி மூன்று ரூபாய் ஐம்பது காசுகள் குறைந்தது. வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் மாற்றமில்லை. மேற்கு வங்கத்தின் பதர் பிரதிமா பகுதியில் கேஸ் சிலிண்டர் வெடித்ததில் எட்டு பேர் பலி. வீட்டில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பட்டாசுகளும் வெடித்ததால் அதிக சேதம் ஏற்பட்டிருப்பதாக முதற்கட்ட தகவல்.
இந்த ஆண்டுக்கான பிசிசிஐயின் ஊதிய ஒப்பந்தத்தில் ஸ்ரேயாஸ் பெயர் இடம்பெற உள்ளதாக தகவல். ஐந்து கோடி ரூபாய்க்கான கிரேட் ஏ ஒப்பந்தத்தை பெற வாய்ப்பு. சென்னை பெங்களூரு ஐபிஎல் போட்டியின் போது முப்பத்து ஆறு செல்போன்கள் திருட்டு. ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த எட்டு பேர் வேலூரில் கைது. நிதியாண்டின் முதல் நாளிலேயே சரிவுடன் வர்த்தகமாகும் இந்திய பங்குச் சந்தைகள். மும்பை பங்குச்சந்தை குறியீட்டின் சென்செக்ஸ் ஆயிரம் புள்ளிகளுக்கு மேல் சரிவு. தமிழ்நாடு பாஜகவிற்கு புதிய தலைவர் நியமனம் குறித்து ஏப்ரல் ஏழாம் தேதி அறிவிப்பு வெளியாகலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். மக்கள் பிரச்சினை குறித்து மட்டும் பேசியதாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி குறித்து விவாதிக்கப்பட்டிருக்கலாம் என்று யூகங்கள் எழுந்தன. அதன் பிறகு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த மத்திய உள்துறை அமைச்சர் அதிமுக பாஜக கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக கூறியிருந்தார். அதன்படி அதிமுக பாஜக கூட்டணி இறுதி செய்யப்பட உள்ளதாக கூறப்படும் நிலையில் தமிழக பாஜக தலைவர் மாற்றம் செய்யப்படலாம் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக பாஜகவிற்கு புதிய தலைவர் நியமனம் பற்றி வரும் ஏழாம் தேதி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகலாம் என்றும் கூறப்படுகிறது. அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் மாநில தலைவர் பதவியை ராஜினாமா செய்து விடுவேன் என்று கூறி வந்த அண்ணாமலை பாஜகவின் தொண்டனாக பணியாற்றவும் தயார் என கட்சித் தலைமையிடம் கூறியிருப்பதாகவும் தெரிவித்திருந்தார்.
அண்ணே, கட்சி முதன்மை தெளிவா சொல்லிட்டேன். நான் தொண்டனாக இருப்பதற்கும் தயார், தெளிவா சொல்லிட்டேன். நான் இங்க பவருக்காக வரல, தெளிவா சொல்லிட்டேன். அதே நேரத்துல என் ஸ்டாண்டும் மாறாது, அதையும் தெளிவா சொல்லிட்டேன். கட்சி முடிவெடுக்கும், பார்த்துட்டு இருக்கேன்.
அதிமுக பாஜக கூட்டணி அமைப்பது குறித்து பொன் ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா, கருப்பு முருகானந்தம், வானதி ஸ்ரீனிவாசன், நயினார் நாகேந்திரன், தமிழிசை உள்ளிட்ட தமிழக பாஜக தலைவர்களிடம் மத்திய அமைச்சர் அமித்ஷா நேரடியாக கருத்துக்களை கேட்டறிந்ததாக கூறப்படுகிறது. அதில் பெரும்பாலான நிர்வாகிகள் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க அண்ணாமலை உடன்பட மறுத்துவிட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. வரும் ஆறாம் தேதி தமிழகம் வரும் பிரதமரை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உட்பட முக்கிய நிர்வாகிகள் சந்திப்பார்கள் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் அதனைத் தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் மாற்றம் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் அல்லது வானதி ஸ்ரீனிவாசனுக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
உதகை கொடைக்கானலுக்கு செல்லும் வாகனங்களுக்கு கட்டுப்பாடுகளுடன் கூடிய இ பாஸ் நடைமுறை அமலுக்கு வந்துள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் கல்லார் சோதனை சாவடி உட்பட பதினைந்து இடங்களில் வாகன சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. நீலகிரி மற்றும் கொடைக்கானல் ஆகிய மலைவாச ஸ்தலங்களுக்கு வரும் வாகனங்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதமாகவும் கடந்த ஆண்டு மே மாதம் முதல் இ பாஸ் நடைமுறை அமலில் உள்ளது. ஏப்ரல் ஒன்று முதல் ஜூன் இறுதி வரை வார நாட்களில் நாள் ஒன்றுக்கு ஆறாயிரம் சுற்றுலா வாகனங்கள், சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் எட்டாயிரம் சுற்றுலா வாகனங்கள் மட்டுமே நீலகிரி மாவட்டத்துக்குள் அனுமதிக்கப்பட வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி நீலகிரிக்கு செல்ல புதிய கட்டுப்பாடு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. மேட்டுப்பாளையத்தை அடுத்த கல்லார் சோதனை சாவடியில் இ பாஸ் சோதனை தீவிரமாக மேற்கொள்ளப்படுகிறது. காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் இ பாஸ் அனுமதி பெற்ற வாகனங்களை மட்டும் மலைப்பகுதிக்கு செல்ல அனுமதித்தனர். இ பாஸ் இல்லாமல் வரும் வாகனங்களுக்கு சோதனை சாவடியிலேயே இ பாஸ் பதிவு செய்யவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ஒரு அம்மா வந்து ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. நம்ம ஐடி ப்ரூஃப் எல்லாமே நீலகிரி ஐடி ப்ரூஃப் தான். இருந்தாலும் வண்டி வந்து டிஎன் சிக்ஸ்டி சிக்ஸ்ன்றனால இ பாஸ் போட சொல்லுவோம்.
இந்த இ பாஸ் நடைமுறையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது
இது சிரமம் தானே, டிராஃபிக் ஆகுது, நம்ம அவசரத்துக்கு போக முடியல. இப்போ நான் சீக்கிரம் போகணும், இப்போ போட்டுட்டு போக சொல்கிறாங்க. இங்கே இப்படி பார்த்தா எனக்கு இருபது நிமிஷம் ஆகிடும் போட்டு போகிறதுக்கு.
இ பாஸ் என்பது கொஞ்சம் வந்து வசதி தான். ஏன்னா வர்றதுக்கு போகிறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். டிராஃபிக் வந்து இதுலேருந்து கட்டுப்பாடாகும். மற்றபடி பெருசாக வேறு எந்த இஷ்யூமே இல்லை.
நான் ஆம்பூர்லேருந்து வந்திருக்கேன். மோஸ்ட்லி ரம்ஜான், பக்ரீத் அந்த லீவில் நம்ம ரெகுலராக இங்கே ஊட்டிக்கு வர்றது தான். இ பாஸ் நடைமுறை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ திடீர்னு இங்கே வந்து பார்த்தா இ பாஸ் இருந்தால் தான் அலோவ் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் மொத்தம் ஒரு ஏழு பேர் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸே சேர்ந்து. இங்கே வந்து அரை மணி நேரம் ஆல்மோஸ்ட் லேட் ஆயிடுச்சு. இ பாஸ் அப்ளை பண்ணிட்டோம். ஹாஃப் அன் ஹவர் நம்ம அதனால எனக்கு லேட் ஆயிடுச்சு.
இதேபோன்று தொரப்பள்ளி, நாடுகாணி, தாளூர், பாட்டவயல், முள்ளி உள்ளிட்ட பதினைந்து சோதனை சாவடிகளிலும் இ பாஸ் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் வானகரம், பரனூர் உட்பட நாற்பது சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு அமலுக்கு வந்துள்ளது. நாடு முழுவதும் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகளில் ஆண்டுக்கு ஒருமுறை இரண்டு கட்டங்களாக சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள எழுபத்தெட்டு சுங்கச்சாவடிகளில் முதற்கட்டமாக வானகரம், சூரப்பட்டு, உத்தண்டி, வரதராஜபுரம், கொளப்பஞ்சேரி, பழவேடு உட்பட நாற்பது சுங்கச்சாவடிகளில் நள்ளிரவு முதல் கட்டண உயர்வு அமலுக்கு வந்துள்ளது. வாகனங்களின் வகைக்கு ஏற்ப ஐந்து முதல் பத்து விழுக்காடு வரை கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டம் பரனூர் சுங்கச்சாவடியில் வாகன கட்டணம் ஐந்து ரூபாய் முதல் இருபத்தைந்து ரூபாய் வரை உயர்த்தி வசூலிக்கப்படுகிறது. கார், ஜீப்களுக்கான கட்டணம் ஐந்து ரூபாய் உயர்த்தப்பட்டு எழுபத்தைந்து ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சரக்கு வாகனங்களுக்கான சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டிருப்பதால் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
செங்கல்பட்டுல இருந்து தாம்பரத்துக்கு ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ரெண்டு முறையாவது போயிட்டு வருவேன். இந்த சுங்க கட்டண உயர்வு நள்ளிரவு பன்னெண்டு மணிலேருந்து அமலாக்கியிருக்காங்க. இது மிகப்பெரிய பகல் கொள்ளைன்னு தான் நான் சொல்லுவேன். அரசாங்கம் வந்து கட்டண உயர்வை குறைக்கிறதுக்கு பதிலாக வந்து ஏற்றிட்டு போறாங்க. அது காலாவதி சுங்கம் இழுத்து மூடுன்னு சொன்னா இவங்க வந்து நடத்திட்டு வர்றது மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு சார்.
இது போன்ற கட்டண உயர்வை விதிப்பது என்பது ஒரு வேதனைக்குரிய செய்தியாக தான் பார்க்குறோம். இதனால பார்த்தீங்கன்னா அத்தியாவசிய பால், சிலிண்டர் இது போன்ற விலைகள், அதோட விலை வந்து கண்டிப்பாக உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஒரு வாகன ஓட்டியா எங்களுக்கு வாகனம் வாங்கணுன்ற ஒரு எண்ணமே இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்துது.
நாலு அஞ்சு வருஷத்துலேயே நிறைய முறை வந்து ஏற்றிட்டாங்க. ஒவ்வொரு முறையும் வந்து ஏற்றும் போது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தினம் போகிறதுக்கே நூ நூறுரூபாய்கிட்ட வந்துடுது. பெட்ரோல் செலவும் அதிகமாக இருக்குது, எக்ஸ்பென்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் அடிக்கடி மா ஏற்றுறதுனால ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது.